Bigg Boss season 8 நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 50 நாட்களை தாண்டி சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சொல்லப்பட்டுட்டு வருது. அதுல குறிப்பா இந்த சீசன் ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதி அவர்கள் முதல் வாரம் மட்டும் நல்லா ஹோஸ்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்த எல்லா வாரங்களையும் அவருக்கு ஃபேவரட்டான சில கண்டஸ்டன்ட் கிட்ட மட்டும் நல்லா பேசுறாரு. அவங்க தப்பே பண்ணாலும் பெருசா கண்டுக்க மாட்டேன்றாரு. ஆனா அதுவே அவருக்கு பிடிக்காத கண்டஸ்டன்ட்னா அவங்கள பேசவே விட மாட்டேன்றாரு. இன்னும் சொல்ல போனா அவங்க சின்ன தப்பு பண்ணா கூட அதை பெருசா கொண்டு போய் அவங்கள வச்சு செய்யறாரு. இதெல்லாம் ஒரு ஹோஸ்டுக்கு அழகே இல்ல. விஜய் சேதுபதி பண்றது சுத்தமாவே பிடிக்கல. இதுக்கு கமல் சார் பண்றது எவ்வளவோ நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்பவே கோவமாவும் மோசமாவும் திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இதை பார்த்துட்டு இதுக்கு நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில நான் ஹோஸ்ட் பண்றத ரொம்பவே பெருமையா பாக்குறேன். அதே சமயத்துல நான் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணும் போது எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம யாரு தப்பு பண்ணாலும் நான் அதை தட்டி கேட்டுட்டு தான் வரேன். அப்படி இருந்தும் பல குறைகள் என் மேல சொல்லப்பட்டுட்டு வருது. அதெல்லாம் உண்மையா இருந்தா கண்டிப்பா நான் அதை மாத்திக்க ட்ரை பண்ணுவேன். ஆனா அது உண்மை இல்லாத பட்சத்துல என்னால எப்படி அதை ஏத்துக்க முடியும்? இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு யாருமே ஃபேவரட்டும் இல்ல, எல்லோரும் எனக்கு ஒரே மாதிரி தான். சாச்சனாக்கு படத்துல அப்பாவா நடிச்சேன் அப்படின்றனால அவங்க மட்டும் ஸ்பெஷல், அவங்க என்ன பண்ணாலும் பார்த்துட்டு சும்மா இருப்பேன், அவங்களுக்கு நல்லா சொம்பு அடிப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்கு. யாரும் இப்படி வாய்க்கு வந்தபடி தப்பா பேசாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. நீங்க இப்படி சொல்றத பார்க்கும் போது எனக்கு உண்மையிலேயே என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே கோவமாவும் சோகமாவும் சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியை எப்படி ஹோஸ்ட் பண்றாரு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம